பக்தி பிளானட் நேர்களுக்கு வணக்கம் நான் ஜி கிருஷ்ணாராவ் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் இப்போது உங்களுக்கு நான் சொல்ல போகிற பதிவு என்னன்னா ஐயா நானும் இவ்வளோ சம்பாதிக்கிறேன் சம்பாதிக்கிறேன் செலவு பண்ணுறேன் இன்னும் வாடகை வீடு ஐப்போச்சு வயசு அறுபது ரிட்டையர் போகுது சொந்த வீடே இல்லை சொந்த ஃப்ளாட்டே இல்லை இப்படி சொல்கிறவங்க உண்டு அதாவது இல்லிட்ரேட் படிப்பறிவு அவ்வளவு அவ்வளவு இல்லாதவர் அவர் எல்லாம் கை நாட்டு உண்மையில சொல்கிறேன் குறை சொல்லலை ஐயா அவங்க சொல்லுவாங்க வாங்க நம்ம ஊருக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னுவார் சரின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவர் கூட நம்ம வண்டி எடுத்துக்கணும் போனால் ஐயா சொல்வார் அதோ தெரிஞ்சுப்பார் அம்பட்டும் நம்ம நிலம் அப்படியே வியந்து போவோம் ஆமாம் படிப்பறிவு இல்லாதவர் ஏதோ தொழில் விவசாயம் அதே நேரத்தில் ஏதோ ஒரு தொழில் செய்து நிறுத்தறாரு அவருக்கு எங்கே பார்த்தாலும் நிலம் ஆமாம் என்னடா இருந்தால் இவ்வளோ பச்சிட்டு சம்பாதிக்கிறான் ஒரு ஃப்ளாட்டு இல்லை சொந்த வீடு இல்லை அவசரப்பட்டேன்னு வாடகையில் இருக்கிறான் இவர் சாதாரணமாக இருக்கிறாரு அந்த அளவு பெரிய டிகிரி ஹோல்டர் இல்லை ஆனால் எங்கேயோ போகிறாரு என்ன பார்த்தா வீடு நிலம் அமையணும்னா செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டும் பெரிய பெரிய ரியல் எஸ்டேட் ஓடஸ்லாம் பாருங்கள் செவ்வாய் உச்சம் ஆமாம் அதாவது செவ்வாய் மகரத்தில் இருக்கும் ரெண்டாவது கன்னி லக்னமாக இருக்கும் அதே நேரத்தில் ஒம்பது கூடிய சுக்கரனு செவ்வாயோட சேர்ந்து இருப்பான் அஞ்சிலேயே ஒம்பது கூடியவன் அஞ்சியில் உச்சம் பெற்ற செவ்வாயோட சேர்ந்து இருக்கும் ஏக்கரா கணக்கில் பிரமாதமாக இருப்பார் ஆமாம் அது மட்டும் இல்லை நாலு கூடியவன் பதினொன்று குடியவன் லாபாதிபதி நாலு நிலம் வீடு எங்கே பார்த்தாலும் வீடு எனக்கு ஒரு பத்து பஞ்சு வீடு இருந்தியா அவங்களுக்கு நாலு குடியவன் லாபம் பதினொன்று குடியவன் இணைந்து மகரத்திலையோ கும்பத்திலையோ இருந்தால் நிச்சயமாக அவங்க பல வீடுகளுக்கு அதிபதி முக்கியமாக லேண்ட்லார்ட் பெருத்த பணக்கார மிராசிதார் அப்படின்னு சொல்லணும்னா செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டும் ஒருத்தர் சொல்றார் நானும் ஐடியில் வேலை செய்கிறேன் மூணு லட்சம் சம்பளம் ஆறு லட்சம் சம்மதம் ஃபாரின்ல இருக்கிறேன் ஆனால் சொண்ட வீடு இருக்காது ஏன் செவ்வாய் சரி இல்லை அங்கே ஆறு பன்னெண்டில் இருக்குது எப்படி கொடுக்கும் எப்பமே ஒரு லேண்ட்லார்ட் ஆகணும் ஒரு பணக்காரம் ஆகணும் அப்படின்னா கிரகங்கள் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது சிலர் ஜாதகமாக எங்களை வருவார் ஐயா நான் வியாபாரம் செய்யலான்னு இருக்கிறேன் அப்படி பார்ப்பேன் பத்தாவது ஸ்தானம் நல்லா தான் இருக்குது சரியாக தொழில் செய்யலாம் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்டால் நான் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டா அப்படின்வாரு சரி முதல்ல செவ்வா இவருக்கு எங்கே இருக்குது பார்த்தா மேஷத்தில் தான் பிரமாதமான இடத்துலையே செவ்வாய் இருக்குது சரி அதை யார் பார்க்குறாங்க தனுசில் இருக்கிற குரு அஞ்சாம் பார்வை க்ளீனாக சொல்லுவேன் நீ பேப்பர் எத்தனைவா கையேற்று போட்டு தரேன் இறங்கு ரியல் எஸ்டேட் ஒன்றா ரெண்டு வருஷத்தில் பார் பிரமாதமாக வருவேன் அப்படின்னு சொல்லி அனுப்புவேன் ஆமாம் அதாவது செவ்வாய் உச்சிகத்தில் மேஷத்தில் மகரத்தில் இருந்து அதை குரு பார்த்தால் சுக்கிரன் பார்த்தால் ரெண்டு குடியவன் பார்த்தால் லாபாதிபதி பார்த்தால் அஞ்சு குடியவன் பார்த்தால் ரியல் எஸ்டேட் நம்பி இறங்குங்க யாரையும் கேட்க போகிறான் பல ஏக்கருக்கு அதிபதி ஆமாம் அதே நேரத்தில் சைக்கிளையே இருக்கிற ஒருத்தர் இந்த மாதிரி யோகங்கள் வந்து வந்தார் பிரமாதமாக அதுக்கப்புறம் பாரியா ஏன்னா அந்த செவ்வாயோட சுக்கரன் சேர்ந்தான் ஐயோ ஆடிக்காது தான் பிஎம்டபிள்யூ தான் பத்து பதினஞ்சு ஒர்க்கர்ஸு அமக்கலமான பங்களா ஆமாம் என்ன பண்ணுறது அவருக்கு கடவுள் கொடுத்தான் மாறி கொடுக்குறான் லட்சுமி அவனை பார்க்குது பார்க்க பார்க்க பண்ணோம் அதாவது சிலர் செவ்வாய் நல்லா இருக்குது ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்க மடமடன்னு மடங்கு பண்ணுவோம் வருவாங்க அதுக்கப்புறம் என்னையாண்ணா இல்லையா நான் பண்ணேன் ஒரு பெரிய ஸ்கீம் போச்சு அதில் கொஞ்சம் லாஸு அது ஏன்யா ஆமாங்க நீங்கள் பாருங்கன்னு பார்த்தா அந்த செவ்வாயோட ஆர்ட் பண்ணனு கூடியவன் சேர்ந்துருப்பான் அந்த தசை வந்தது செவ்வாய் தூக்கி விட்டது இந்த ஆறு எட்டு பன்னெண்டு குடியவன் சேர்ந்தான் சேர்ந்த உடனே அவன் புத்தி வந்தது அப்படியே இறக்கி விட்டது ஆமாம் அதனால் தான் சொல்லுவேன் செவ்வாய் நல்லா இருந்தாலும் நல்ல கிரகங்கள் அஞ்சு கூடியவன் லாபாதிபதி பாக்யாதிபதி தனாதிபதி இவர்கள் இணைந்து பார்வை இருந்தாலும் ஒரு அம்மாதமாக செவ்வா தசை யோகத்தை கொடுக்கும் இந்த தசைங்க நடந்தாலும் ரெண்டு அஞ்சு ஒம்பது பதினொன்று அது சம்மந்தப்பட்ட திசை நடந்தாலும் பிரமாதமாக செவ்வாய் மேஷத்தில் இருக்கு வாரி கொடுக்கும் லேண்டு அது மட்டுமல்ல அதே செவ்வாய சுக்ரன் பார்த்ததுன்னு வைங்க லக்ஸரி சேரணும்னு இல்லை பார்த்தா கூட போகும் பிரமாதம் எங்கேயோ வருவாங்க ஆமாம் அதனால் ரியல் எஸ்டேட் தாராளமாக பண்ணலாம் பார்க்கறதுக்கு முன்னால் செவ்வாய் நல்லா இருக்கா உச்சம் பெற்று இருக்கா ஆட்சி பெற்று இருக்கா பாருங்க அதோடு ரெண்டு அஞ்சு ஒம்பது பதினொன்று கூடிய அவன் சேர்ந்து இருக்கிறான்னா அதையும் பாருங்க பார்த்துட்டு சாதாரணமாக ஆரம்பிங்க சரி ரியல் எஸ்டேட்டு ஆரம்பம் அதிலேயே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டாயான்னு வருவான் பண்ணலாம் எப்படி கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு சம்மந்தப்பட்டது இரும்புலாம் இருக்குல்ல சனி அந்த செவ்வாய் மகரத்தில் சனி இல்லத்தில் அமர்ந்து சனியோடு சேர்ந்தாலும் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் சூப்பராக வருவான் அது மட்டுமல்ல நிச்சிகத்தில் செவ்வா சனி எங்கே உச்சம் பெற்ற சனி பக்கத்திலே துளால் ரெண்டிலேயே செவ்வாய் ஆட்சி பக்கத்திலே இருந்தனால அதுக்கும் ஒரு சக்தி உண்டு புஷ்கல யோகமும் சக்தி உண்டு ஆமாம் இல்லை செவ்வாயும் சனியும் சேரக்கூடாது ஆனால் இந்த இடத்துல ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் எல்லாமல் சேர்ந்தா ரியல் எஸ்டேட்டும் வரும் அதில் கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணலாம் பெருத்த யோகத்தை கொடுக்கும் அடுத்து வரக்கூடிய பதிவில் மளிகை கடை வைத்தால் முன்னுக்கு வருமா ப்ரொவிஷன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வருமா மெடிக்கல் ஸ்டோர் வருமா இப்படி எந்த வியாபாரம் பண்ணால் முன்னுக்கு வரலாம் எங்கே பணம் இருக்குது கடை தர ஆகட்டும் ஏதோ ஒரு கடை போடுவோம் போட்டால் நம்ம ஜாதகத்துக்கு அது ஒத்து வரலைன்னா ஈட்டு மூடிங்கன்னா வரணும் ஆகவே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜாதகம் பாருங்க எந்த கிரகம் நல்லா இருக்கோ அந்த கிரகத்துக்கு சம்பந்தப்பட்ட தொழிலில் அமர்ந்தால் ஐயா நீங்கள் பல லட்சங்கள் கோடிகள் சம்பாதிப்பீர்கள் அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா ஒருத்தர் சொல்லுவார் நீங்கள் மெடிக்கல் ஸ்டோர் வெயிருந்தீங்க அதில் எனக்கு ஆர்வம் இல்லையே ஆர்வம் இருக்கட்டும் இருந்தால் வைங்க கண்டிப்பாக வருவீங்க ஆனால் ஆர்வம் இல்லைன்னாலும் இருக்குன்னாலும் அந்த தொழிலுக்கு உங்கள் கிரகங்கள் இழுத்து கொண்டு போகும் ஏன்னா நான் ஒரு எக்ஸாம்பிளே சொல்லிடுறேன் என் ஜாதகத்தை பார்த்து அந்த காலத்தில் ஜோதிஷன் சொன்னாங்க நீ ஒரு பெரிய டாக்டராக நீ இன்ஜினியர் ஆக அப்படின்னு கடைசியில் நான் கம்பவுண்டரும் ஆகல பெரிய இன்ஜினியரும் ஆகலை அஸ்ட்ராலஜி தான் வந்தேன் எப்படி லக்னத்துக்கு கூடிய புதன் வாக்குஸ்தானத்தால் சம்பாதிச்சுக்கின்னு இருக்கிறேன் அம்பால் அண்ணகிரகம் நல்லா சம்பாதிச்சேன் இப்போது அருமையாக செட்டில் ஆகிட்டேன் ஆகவே ஜாதகம் பாருங்க பார்த்து செய்யுங்க நன்றி வணக்கம்